நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம விநாயகர் அகவல் அப்படிங்கிற நூலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நூலை அருளியவர் நம்முடைய அவ்வை பிராட்டியார். இந்த நூல் எப்படி செய்யப்பட்டது அப்படின்னா, நம்முடைய தேவாரத்தை அருளியவர்கள் மூவர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த மூவரில் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய தோழரான seramaan பெருமாள் நாயனார், அவரை திருத்தொண்ட தொகையில் கழலிற்றறிவார் அப்படிங்கிற பெயரால் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் குறிக்கிறார். இவங்க இருவரும் seramaan பெருமாள் நாயனார் அரசாட்சி செஞ்ச சேர நாட்டினுடைய தலைநகரம் திரு அஞ்சைக்களம் அப்படிங்கிற திருத்தலத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே அப்படிங்கிற ஒரு திருப்பதிகத்தை சுவாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணுறார். அந்த தேவார பாட்டை பாடி முடிச்சுட்டு கோயிலை விட்டு வெளியில் வராங்க ரெண்டு பேரும். அப்பொழுது சுவாமி வெள்ளை யானையை அனுப்புகிறார். நம்முடைய சுந்தரரை கைலாயத்துக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி வெள்ளை யானையை அனுப்புகிறார். அந்த வெள்ளை யானை நம்முடைய சைவ சமயத்தில் வெள்ளை யானை இரண்டு குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கிறது ரெண்டு. ஒன்று நம்முடைய இந்திரனினுடைய யானை, அதுக்கு பேர் ஐராவதம் அப்படின்னு பேர். அதுக்கு 4 தந்தங்கள் இருக்கும். அடுத்ததாக நம்முடைய பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய சுவாமியினுடைய யானை, அதுக்கு ஐராவணம்னு பேர். நம்முடைய அப்பர் சுவாமி தேவாரத்தில் ஐராவணம் ஏறாது ஆண் ஏறு ஏறி திருவாரூர் திருப்பதியத்தை சொல்கிறார். அந்த நிலையில் ஐராவணம் அப்படிங்கிற யானை இருந்தாலும் தர்மத்தின் துணை கொண்டு சுவாமி அறவழியில் நிற்கக்கூடிய அடியார்களுக்கு அருள்றார் அப்படிங்கிற தன்மையில் நந்தியம்பெருமான நம்முடைய சுவாமி வாகனமாக ஏற்று அருளுகிறார் நமக்காக. அந்த நிலையில் இப்போ சுந்தரரும் seramaan பெருமாள் நாயனாராகிய கடலிற்றறிவாரும் கோயிலை விட்டு வெளியில் வராங்க. வெள்ளை யானை இவங்களுக்காக காத்திருக்குது. நம்முடைய seramaan பெருமாள் நாயனாருக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. அடியேன் முன்னமே சொன்னது போல கழலிற்றறிவார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிற உயிரினங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு தன்மையை அவரால் உணர முடியும். அந்த தன்மைக்கு கடலிற்றறிதல்னு பேர். பொதுவாக ஒரு பறவை இன்னொரு பறவைகிட்ட என்ன பேசுது அப்படிங்கிறதும், ஒரு விலங்கு இன்னொரு விலங்குகிட்ட என்ன பேசுது அப்படிங்கிறதும், ஒரு பூச்சி இன்னொரு பூச்சிக்கிட்ட என்ன பேசுது அப்படிங்கிறதையும் இவரால் உணர முடியும், இவரால் பதிலும் சொல்ல முடியும். அந்த நிலைக்கு தான் கடலிற்றறிதல் அப்படின்னு பேர்.
அந்த நிலை நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட இருந்தது. அந்த தன்மையில் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் யானையின் மீது கைலாயத்துக்கு போகிறதுக்காக அவர் ஆயத்தமாகும் பொழுது தன்னுடைய வாகனமாகிய குதிரையினுடைய காதில் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் அந்த பஞ்சாட்சரத்தை சொல்கிறார். இவங்க ரெண்டு பேரும் நண்பரான அந்த வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. ஒரு நாள் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் அவருடைய அரண்மனையில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார் சுவாமிக்கு. ஒவ்வொரு நாளும் அவருடைய பூஜையினுடைய முடிவு அந்த நேரத்தில் சிதம்பரத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய சிலம்பொலி அவருடைய காதுக்கு கேட்கும். ஒரு நாள் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் பூஜை பண்ணி முடிக்கும் பொழுது அந்த சிலம்பொலி கேட்கல. சேரமான் பெருமாள் நாயனார் ரொம்ப வருத்தப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கத்தி எடுத்து தன்னுடைய கழுத்தை அறுக்க போனார். அந்த நிலையில சிலம்பொலி கொஞ்சம் வேகமாக கேட்டது. அவர் சுவாமிகிட்ட கேட்குறாரு, ஏன் இன்னைக்கு வந்து சிலம்பொலி கேட்கறதுக்கு தாமதம் அப்படின்னு கேட்கும்போது, தில்லையில் நம்முடைய sundarar அப்படிங்கிற அடியார் தேவாரம் பாடினார், அதை கேட்டு அடியேன் மயங்கி அங்கே நின்றுட்டேன், அதனால் உனக்கு சிலம்பொலி அந்த ஒலியை கொடுக்கறதுக்கு தாமதமாயிடுச்சு அப்படின்னு சேரமான் பெருமாள் நாயனாரை சொல்கிறார். சேரமான் பெருமாள் நாயனார் அதை கேட்ட உடனே சுந்தரமூர்த்தி நாயனாரை போய் பார்க்கணும் அப்படின்னு ஆவல் கொள்கிறார். அப்படி இறைவனால் இரண்டு பேரும் இணைத்து வைக்கப்பட்டு நண்பர்களாக ஆகியவர்கள் தான் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும். அதனால் sundarar வந்து கைலாயம் போகும்பொழுது சேரமான் பெருமாள் நாயனாரும் நானும் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் அந்த யானை சென்ற அதே பாதையில் தன்னுடைய குதிரையும் செலுத்துகிறார். குதிரையும் யானையும் காற்றில் பறந்து போகிறது. இப்பொழுது நம்முடைய ஔவை பிராட்டியார் அப்படியே கீழே பூலோகத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து விநாயகருடைய வழிபாட்டுக்கு தன்னுடைய விநாயகர் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து ஆயத்தமாக வைக்கிறாங்க. அப்போது விநாயகர் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் பொழுது வான்வெளியில் இவங்க ரெண்டு பேரும் போகிறத கீழேருந்து உற்று கவனிக்கிற ஔவை பிராட்டியார், அப்போது இவங்க ரெண்டு பேரும் கைலாயம்தான் போகிறாங்க, இவங்க போகும் பொழுது நம்மளும் கைலாயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பூஜைக்கு உண்டான அந்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணுறாங்க. அப்போ விநாயக பெருமான் சொல்கிறாரு, அசரீரியா ஔவை பிராட்டியே, நீ எப்பொழுதும் பண்ணுறது மாதிரியே பண்ணு, அவங்க ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே உன்னை கொண்டு போய் நான் கைலாயத்தில் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயக பெருமான் சொல்கிறார். இப்போது சேரமான் பெருமாள் நாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் என்ன பண்ணுறாங்க, கைலாயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்பொழுது நம்முடைய sundarar வந்து என்ன பண்றாருன்னா, தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்துதல் பொல் நடிக்கே நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என்னை வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தால் நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. நொடித்தான் மலை அப்படிங்கிறது கைலாயத்துக்கு இருக்கக்கூடிய வேறு வேறு ஒரு பெயர். அந்த நொடித்தான் மலையில் இருக்கக்கூடிய பெருமானை பார்க்கறதுக்கு பெருமான் எனக்காக வெள்ளை யானை அருள் செய்திருக்கிறார் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு பதிகத்தை வந்து விண்ணப்பம் பண்றார். அந்த நிலையில நம்முடைய seramaan பெருமாள் நாயனார் அவரும் குதிரையில சும்மா போகாம கைலாய ஞான உலா அப்படிங்கிற ஒரு நூலை வந்து அந்த குதிரையிலே போயிட்டு இருக்கும் பொழுதே அந்த கைலாய ஞான உலா அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதுறார். இந்த கைலாய ஞான உலா அப்படிங்கிறது நம்முடைய சைவத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷமாகிய 12 திருமுறைகளில் 11ஆம் திருமுறையில் இந்த கைலாய ஞான உலா அப்படிங்கிற அந்த நூல் இருக்குது. சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த தானனை முன்படைத்தான் அப்படிங்கிற திருப்பதிகத்தை பாடிக்கிட்டே போகிறார். இந்த நிலையில் கீழே விநாயகர் பூஜைக்கு வந்து ஆயத்தமாகி இருக்கக்கூடிய Avvaiyaar பொறுமையாக இருந்து எல்லா பூஜையும் முடிக்கிறாங்க. முடித்த உடனே விநாயகர் பெருமான் வந்து என்ன பண்ணணும், சொன்ன மாதிரியே Avvaiyaar ஐ கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். ஆனால் விநாயகரும் அமைதியாக இருக்கார். இப்போ பூஜை முடிஞ்சிருச்சு, என்ன நினைக்கிறாய் விநாயகர் அப்படிங்கிறத வந்து Avvaiyaar குறிப்பால் உணர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Vinayagar Agaval அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நூலை நம்முடைய விநாயகர் பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் பண்ணுறார். சீத களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல் வந்து தொடரும். இப்படி அற்புதமான அந்த நூலை வந்து நம்முடைய அவ்வை பிராட்டியார் விநாயக பெருமானுக்கு விண்ணப்பம் செய்கிறார். விநாயக பெருமான் இவங்க ரெண்டு பேரும் கைலை மலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய அவ்வை பிராட்டியை தன்னுடைய துதிக்கையால் தூக்கி நம்முடைய பெருமான் அழகுற வீற்றிருக்கக்கூடிய வெள்ளிமலையாகிய கைலாயத்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அன்பர்களே, திருக்கைலாயம் அப்படின்னு சைவ சமயத்தில் சொல்றது 3 இடம் சொல்லுவாங்க. நம்முடைய அண்ட சராசரங்களும் மேரு அப்படிங்கிற ஒன்றை அச்சா கொண்டு தான் சுழண்டுகிட்டு இருக்கு. அதாவது இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், பூமி, சூரியன், சந்திரன் இருக்கக்கூடிய அத்துணை அண்டங்களும் அத்துணை கிரகங்களும் அந்த மேரு அப்படிங்கிறது தான் அச்சா வச்சு சுழன்று கொண்டு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்முடைய சைவ சமயத்தில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதுதான் மேரு கைலாயம் அப்படின்னு சொல்றது. நம்முடைய பூலோகத்தில் ஒரு கைலாயம் இருக்குது. இமயமலையினுடைய மேற்கு சாரலிலே, அதாவது வந்து இதில் வடபக்கம் இருக்கக்கூடிய, இப்போதைக்கு திபெத் நாட்டில் இருக்குது அந்த கைலாயம். அதுக்கு பூலோக கைலாயம் பேர். அதுக்கு தான் அப்பர் சுவாமி தன்னுடைய எலும்புகள் தேய சென்று வழிபட்ட இடம். அதுதான் பூலோக கைலாயம். அந்த கைலாயத்தை நோக்கி போகும் பொழுது தான் நம்முடைய அப்பர் சுவாமி வந்து சுவாமி பாதியில் நிறுத்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் முங்கு, உனக்கு திருவையாறுல கைலை காட்சியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அப்பர் சுவாமியை சொன்னாங்க. திருநாவுக்கரசு நாயனாரும் அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் மூழ்கி நம்முடைய திருவையாறுல எந்திரிச்சார். அதுக்கு நம்முடைய பெருமானிடத்துல யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது அப்படின்னு மாதர் மடப்பிடியுங்கிற திருப்பதிகத்துல ஒவ்வொரு பாடல்லையும் தான் வந்து எந்தெந்த விலங்கினங்கள்லாம் பார்த்தாங்களோ அது அத்தனையுமே சுவாமி அம்பாளா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய அப்பர் சுவாமிகள் வந்து பதிவிடுறார். ரொம்ப அற்புதமான திருப்பதிகம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடியது இது பூலோக கைலாயம், மேருமலையில் இருக்கிறது மேரு கைலாயம். இந்த ரெண்டுக்கும் இல்லாமல் நம்முடைய அத்தனை பேருக்கு இருக்கக்கூடிய உடம்பை விட்டு உயிர் நீங்கினால் பெருமானுடைய திருவடி பேற்றை அடையக்கூடிய இடம்தான் ஸ்ரீ கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூக்ஷ்ம கைலாயம். அங்கே தான் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரும் seramaan பெருமாள் நாயனாரும் வான்வெளியில சென்று கொண்டிருந்தார்கள். நம்முடைய அவ்வை பிராட்டியும் அந்த கைலாயத்துக்கு தான் போனாங்க. சரி, இந்த திருப்பதிகத்தை பாராயணம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு வந்து அன்பர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு 10 மாடி கட்டடம் இருக்குது. அந்த 10 மாடி கட்டடத்தில் நம்ம ஏறி தான் ஆகணுங்கிற ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா 10 மாடி கட்டடத்தையும் நடந்து கடக்கிறோம் இல்லையா? நடந்து கடக்கும்போது நமக்கு உடல் சோர்வு ஏற்படும். இதை மாதிரி வாழ்க்கையில் பிற வழிபாடுகள்லாம் செஞ்சாலும் ஏதோ ஒரு தோஷம் ஏதோ ஒரு இதில் இருக்கும் பொழுது அவங்களுடைய முன்னேற்றம் வந்து தடைபடும். அதை மாதிரி இல்லாமல் இந்த விநாயகர் அகவலை யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய எண்ணம் விநாயகர் பெருமான் எப்படி அவ்வை பிராட்டியை தும்பிக்கையால் தூக்கி கைலாயத்தில் வச்சாங்களோ அதை மாதிரி வெகு எளிமையாக திண்ணமாக நிறைவேறும் அப்படிங்கிறது கைகண்ட யோகம். இந்த விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 3லிருந்து 5 நிமிடங்கள் தான் ஆகும். நமக்கு 24 மணி நேரத்தில் 5 நிமிடத்தை ஒரு நாளில் செலவழிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் I Bakthi Pasi நேயர்கள் எல்லாம் இந்த விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணி நம்முடைய விநாயக பெருமானுடைய பேரருளுக்கு பாத்திரமாகலாம். குறிப்பாக இந்த விநாயகர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருக்கோவிலூரில் வச்சு தான் நம்முடைய அவ்வை பிராட்டியார் பூஜை பண்ணாங்க. அந்த விநாயகருக்கு திருக்கோவலூர் வீரட்டம் அப்படிங்கிற திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த விநாயகருக்கு இப்பொழுதுக்கு இருக்கக்கூடிய பெயர் பெரிய பிள்ளையார் அப்படின்னு பேர். எல்லாரும் விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணி வாழ்க்கையில மேலும் மேலும் சிறந்த பதவிகளும் அழியாத புகழும் செல்வமும் அடையலாம் என்று சொல்லி அடியேனித்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா.